ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. நாலாயிர திவ்ய பிரபந்தம் முழுமையாகவோ அல்லது ஒரு பகுதியாகவோ சேவிப்பதற்கு ஆரம்பிக்கும் முன்பு கீழேயுள்ள இவ்விரு தனியன்களுடன் ஒன்றை தென்கலை அல்லது வடகலை மரபுக்கேற்றபடி சேவித்துவிட்டு அதனைத் தொடர்ந்து வரும் நான்கு தனியன்களையும் சேவித்துவிட்டு பிறகு அவ்வப்பகுதிக்குரிய தனியன்களையும் சேவிப்பது வழக்காகும். ஸ்ரீ மணவாள மாமுனிகள் தனியன் தென்கலை. ஸ்ரீ சைலேச தயாபாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜா மாதரம் முனிம். இத்தனியன் எம்பெருமான் ஸ்ரீ திருவரங்கநாத பெருமானே ஒரு சிறு பிள்ளையாய் வந்து திருவாய் மலர்ந்தருளியதாகும். இதன் உரை: ஸ்ரீ சைலருடைய தயைக்கு பாத்திரரும் ஞானம் பக்தி போன்ற அருங்குணங்களைக் கொண்டு இவைகளில் கடலையொத்த பரந்த அளவில் திகழ்ந்து கொண்டிருக்கும் யதிராசர் என்னும் எம்பெருமானார் ராமானுஜ முனிவரை வழிபட்டு கொண்டிருக்கின்ற மணவாள மாமுனிகளை அடியேன் வணங்குகிறேன். ஸ்ரீ வேதாந்த தேசிகர் தனியன் வடகலை. ராமானுஜ தயாபாத்திரம் ஞான வைராக்கிய பூஷணம் ஸ்ரீமத் வெங்கடநாதாரியம் வந்தே வேதாந்த தேசிகம். இத்தனியன் பிரம்ம தந்திர ஸ்வதந்திர ஜீயர் சுவாமிகள் அருளிச் செய்தது. இதன் உரை: எம்பெருமானார் ராமானுஜருக்கு தொண்டு புரிந்து கொண்டிருக்கும் அவரின் திருவருளுக்கு பாத்திரராக திகழ்பவரும் ஞானம் வைராக்கியம் ஆகியவைகளை பூஷணமாக உடையவருமாகிய ஸ்ரீமத் வெங்கடநாத ஆசிரியராகிய வேதாந்த தேசிகரை அடியேன் வணங்குகிறேன். இரு கலையார்க்கும் பொது குரு பரம்பரையின் தனியன். லக்ஷ்மிநாத ஸ்மாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்தமாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். கூரத்தாழ்வார் அருளிச் செய்தது. லக்ஷ்மிநாதனை எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனை தொடக்கத்திலும் நாதமுனிகளையும் ஆளவந்தாரையும் இடையிலும் அடியேனின் ஆச்சாரியரை இறுதியிலும் கொண்டுள்ள குரு பரம்பரையை அடியேன் வணங்குகிறேன். எம்பெருமானார் உடையவர் தனியன். யோ நித்யமச்சுத பதாம்புஜ யுக்மருக்ம வியாமோகதஸ் நதிதராணி திரணாய மேனே அஸ்மத் குரோர் பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்தே. கூரத்தாழ்வார் அருளிச் செய்தது. இத்தனியன் ஸ்ரீவைகுண்டஸ்தவம் என்னும் நூலின் முதற்பாசுரமாகும். எவரொருவர் எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் இணையடி பொற்றாமரையின் மீது என்றென்றும் மிக்க விருப்பமுடன் சேவித்து கொண்டும் அதற்கு புறம்பானவைகளை துரும்பாக எண்ணிக்கொண்டிருக்கும் ஸ்ரீ வைணவ அடியவராகிய ஷட்குண பூர்ணரும் கருணை கடலாகத் திகழ்பவரும் அடியேனின் ஆச்சாரியருமாகிய எம்பெருமானார் ராமானுஜ முனிவரின் திருவடிகளைச் சரணமாகக் கொண்டு பற்றிய வண்ணம் சேவித்துக் கொண்டிருக்கிறேன். நம்மாழ்வார் தனியன். மாதா பிதா யுவதயஸ்தனயா விபூதி சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யஸ்ய ந குலபதேர் வகுளாபிராமம் ஸ்ரீமத் ததங்கிரியுகலம் பிரணமாமி மூர்த்னா. ஆளவந்தார் அருளிச் செய்தது. இது ஆளவந்தார் அருளிச் செய்த ஸ்தோத்திரத்னம் என்னும் நூலின் ஐந்தாவது பாசுரமாகும். அடியேனுக்கும் அடியேனைச் சேர்ந்தவர்களுக்கும் முறையாக தாயாகவும் தந்தையாகவும் திகழ்வதுடன் மனைவி, மக்கள், செல்வம் ஆகிய அனைத்துமாகி வகுளமலர்களால் வழுதம்பூக்களால் அழகியதுமான நம்முடைய குலபதியான நம்மாழ்வார் என்னும் மாறனின் இணையடி திருவடிகளை அடியேன் நன்கு வணங்குகிறேன். ஆழ்வார்கள் உடையவர் தனியன். பூதம் சரஸ்ச மகதாவய பட்டநாத ஸ்ரீபக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணு பரகால யதீந்திர மிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குசமுனிம் பிரணதோஷ்மி நித்யம். பராசபட்டர் அருளிச் செய்தது. பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், பெரியாழ்வார், திருமழிசை ஆழ்வார், குலசேகர ஆழ்வார், திருப்பாணாழ்வார், தொண்டரடி பொடியாழ்வார், திருமங்கை ஆழ்வார், நம்மாழ்வார் ஆகிய ஆழ்வார் பெருமக்களையும் யதீந்திரர் உடையவர் என்னும் எம்பெருமானார் ராமானுஜ முனிவர் அவர்களையும் அடியேன் என்றென்றும் வணங்கிக் கொண்டிருக்கின்றேன். ஸ்ரீமதே ராமானுஜ.